திருச்சிற்றம் பலம் தொல்லை இருவிச் சூழும் தளை நீக்கி அல்லலருத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுபா நெறிகளிக்கும் வாதபூரியம் கோன் சகதம் என்னும் தீன் நமச்சிவாய வாழ்க நாதன் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க கோகழியாண்ட குருமணி தன் வாழ்க ஆகமாகி நின்று எண்ணிப்பான் தாழ்வாழ்க வாழ்க அநேகன் இறைவன் வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்குறப்பருக்கும் பின்ஞகன் தன் வெல்க உறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோண்கடல்கள் வெல்க சிறம் குவிவார் ஓங்குவிக்கும் கடல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற கதனால் அவனருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் கண்ணுதலாந்தன் கருணை கண்காட்டவன் தெய்ரி எண்ணுதற்கு எட்டா எழிலார்கழலிரைஞ்சி விண்டிரைந்து மண்ணிரைந்து மிக்காய் விளங்குழியாய் ைைந்து எல்லை இலாதானேனின் பெரும் சீாவினையேன் புகழுமாறு ஒன்றரியேன் உள்ளாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பரவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் புன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயாயன ஓங்கி ஆழ்ந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாயமான நாம் விமலா பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே என் ஞானமில்லாதே நின்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை நின் தொழும்பில் நாற்றத்தின் நீரியாய் சேயாய் நணியானே மாற்ற மனம் கழிக நின்ற மரையோனே கரந்தபால் கண்ணலுடு நீ கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரின் நின்று परन्